கொரோனா பரவலை கட்டுப்படுத்த முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கும் யோசனை தெரிவித்தார். அஇஅதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு salem மாவட்ட அஇஅதிமுக கூட்டணி கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுடன் வருகை தந்தார். மாவட்ட ஆட்சியர் கார்மேகத்தை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி salem மாவட்டத்தில் கொரோனா பரவல் குறித்தும் அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனை நடத்தினார். இதனையடுத்து salem அரசு மருத்துவமனைக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி டீன் வள்ளி சத்தியமூர்த்தி மற்றும் மருத்துவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதன் பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறியது, கொரோனா நோய் பரவலில் இன்றைக்கும் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது வேதனை அளிக்கின்றது. அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்தும் வேகமாக பரவி வரும் இரண்டாம் அலையை கட்டுப்படுத்த வேண்டும். ஆக்சிஜன் பற்றாக்குறையை போக்கினாலே உயிரிழப்பை தடுக்கலாம். மத்திய அரசிடம் பேசி கூடுதலாக ஆக்சிஜன் பெற்று அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு வழங்க வேண்டும். நாங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது தமிழகத்தில் தினசரி கொரோனா பாதிப்பு 6900 என்பதே உச்சமாக இருந்தது. தற்பொழுது 35,000 உயர்ந்துள்ளது. எங்களுடைய அரசு எடுத்த நடவடிக்கைகளை திமுக அரசு தொடர்ந்தால் கொரோனாவை கட்டுப்படுத்தி விடலாம். அதிமுக ஆட்சியில் இருந்த அளவிற்குத்தான் salem மாவட்டத்தில் தற்போதும் ஆக்சிஜன் படுக்கைகள் உள்ளன. இதனை அதிகப்படுத்தப்படவில்லை. நாளொன்றுக்கு 800 பேர் சராசரியாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆக்சிஜன் படுக்கை வசதிகளை அதிகரிக்க வேண்டும். salem உருக்காலை வளாகத்தில் ஆக்சிஜன் படுக்கை சிகிச்சை மையத்தினை விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
வந்த பிறகு தான் அடுத்த நம்ம ஸ்டேஜுக்கு போக முடியும்.
சார், அதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டல் திறந்து வச்சிருக்காங்க, நடைமுறைக்கு இன்னும் வரலையே சார்.
அதான் வரல, அது அரசாங்கத்துக்கு அதான் கோரிக்கை வச்சிருக்கிறோம். உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அனைத்து பணிகளையும் இன்னைக்கு ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த கொரோனா வைரஸ் தொற்று ஏற்படுகிறது, மூச்சுத்திணறலோடு வருகின்ற அந்த நோயாளிகளுக்கு தகுந்த சிகிச்சை அளிப்பதற்கு நம்முடைய ஸ்டீல் பிளான்டில் 500 படுக்கை வசதிக்கூடிய மருத்துவமனை அமைச்சிருக்கிறாங்க, கோவிட் மருத்துவமனை அமைச்சிருக்காங்க. அதை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்று அரசு கேட்டுக்கொள்கிறேன். அதோட இன்னைக்கு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் நாள்தோறும் 3500 காய்ச்சல் முகாம் நடத்தினோம். தமிழ்நாடு முழுவதும் 9,40,000 காய்ச்சல் முகாம் நடத்தினோம். கிட்டத்தட்ட 4,85,00,000 பேர் அதில் கலந்துக்கிட்டு 15,09,000 பேர் அந்த நோய் அறிகுறி தென்பட்டு அவர்களை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளித்ததுனால அந்த பகுதியில் கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்தணும். அதே போல் இந்த அரசும் அதிக அளவிலே காய்ச்சல் முகாமை நடத்தி அதன் மூலமாக வைரஸ் நோய் தொற்று இருப்பதை கண்டறிந்து சிகிச்சை அளித்தால் இந்த கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த முடியும். அதோட தேவையான பணியாளர்களை அமைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, பெரிய கிராமங்களில் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து அவர்களை விசாரித்து அவர்களுக்கு ஏதாவது நோய் அறிகுறி இருந்தால் அவர்களை உடனடியாக மருத்துவமனை சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளித்தால் இந்த கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்தலாம். இதையெல்லாம் நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே மாண்பு அம்மாவுடைய அரசு எடுத்த நடவடிக்கை. இதன் மூலமாக தான் நம்ம கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்தணும். இன்றைக்கி பாரத பிரதமர் இன்றைக்கு அகில இந்திய அளவில் காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாங்க. அப்போ இந்த கருத்தெல்லாம் தெரிவித்தேன். அப்போ பாராட்டினார்.
தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை பாராட்டணும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் முழுக்க முழுக்க RT-PCR test நம்ம எடுக்கிறோம். இப்போ 6900 பேருக்கு இருக்கும்போதே 90,000 வரைக்கும் நாங்கள் RT-PCR பரிசோதனை மேற்கொண்டோம். இன்றைய தினம் நாள் ஒன்றுக்கு 35,000 பேர் பாதிக்கிறாங்க. அப்போ இந்த RT-PCR test இன்னும் கூடுதலாக அதிகமாக எடுக்கணும். 1,60,000 பேர் எடுக்கிறாங்க, அது போதாது. சுமார் 3 லட்சம் பேருக்காவது இந்த RT-PCR பரிசோதனை மேற்கொண்டால் தான் இந்த கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த முடியும். அதோட பரிசோதனை நிலையம் 267 நான் ஏற்படுத்தணும். நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அரசின் சார்பாக 69, தனியார் சார்பாக 198. அதே பரிசோதனை மையம் தான் இன்னும் இருக்குது. இது போதாது. ஆக பரிசோதனை மையத்தை அதிகரிக்க வேணும். அப்படி அதிகரித்தா தான் அந்த RT-PCR பரிசோதனைக்கு உட்படுத்தவில்லை 24 மணி நேரத்தில் ரிசல்ட் கொடுக்க முடியும். இல்லைன்னா இப்போ 3 நாள் 4 நாட்கள் ஆகிருந்துச்சுங்க. இன்றைக்கி RT-PCR பரிசோதனைக்கு உட்படுத்தவர்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்கு 3 நாட்கள் 4 நாட்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இதை அரசு உன்னிப்பாக கவனித்து இந்த காலதாமத்தை தவிர்க்க வேண்டும். 24 மணி நேரத்தில் நாங்கள் எப்படி ரிசல்ட் கொடுத்தோமோ அதே போல் 24 மணி நேரத்தில் கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டவர்களுக்கு நெகட்டிவாக பாசிட்டிவாக என்று தெரிவித்தா தான், பாசிட்டிவாக இருந்தால் உடனடியாக அவர்கள் மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற முடியும். ஏன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். இதெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அதே பார்த்தீங்கன்னா நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் 32,000 ஆக்சிஜன் படுக்கை வசதி நான் செய்து கொடுத்தேன் தமிழ்நாடு முழுவதும். 24,000 சாதாரண படுக்கை, ICU 7,800 கொடுத்தோம். இப்படி படுக்கை வசதி செய்து கொடுத்த காரணத்தினால தான் இந்த நோயாளிகளுக்கு தேவையான வசதி செய்து கொடுக்கப்பட்டது, தேவையான ஆக்சிஜன் படுக்கை செய்து கொடுக்கப்பட்டது. இதனால் கொரோனா வைரஸ் பரவல் கட்டுப்படுத்தப்பட்டது, இறப்பை குறைத்தோம். இன்றைக்கு விரைவாக குணமடைந்து வீடு திரும்பினாங்க.
சார், இத்தனை விஷயங்கள் பண்ணிருந்தீங்க. ஆனா
இருந்த காலம் வரைக்கும் நாங்கள் எடுத்தோம். தேர்தல் அறிவிப்பு வந்து விட்டது. அந்த தேர்தல் அறிவிப்பில் கூட நான் கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்துவதற்கு மாவட்ட ஆட்சியாளர் கூட்டம் நடத்த வேண்டும் என்று நான் தேர்தல் அதிகாரிக்கு நாங்கள் விண்ணப்பம் கொடுத்திருந்தோம். ஆனால் தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கின்ற காரணத்தாலே உங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாது என்று சொல்லி தலைமைச் செயலாளர் மூலமாக தான் அந்த நடவடிக்கை எடுத்தாங்க. அது கொரோனா இன்னைக்கு தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்டு வந்த பிறகு நான் முதலமைச்சராக இருந்தாலும் அது தலையிட முடியல. இருந்தாலும் அவ்வப்போது நாங்கள் ஆலோசனை வழங்கி இந்த கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துட்டு இருந்தோம். இந்த அரசு எடுத்திருக்குது. புதிதாக வந்த அரசு விரைவாக வேகமாக போர்க்கால அடிப்படையில் இந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தால் தான் இந்த சமூக பரவலிருந்து தடுக்க முடியும்.
சார், மாவட்ட ஆட்சியர் தலைமையில கூட்டங்கள் நடக்குது.
சார், இப்ப முதல்வர் கூட
இதுல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் கலந்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஒரு புகார் இருக்கே சார்.
என்ன இப்போதான் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல. நான் தான்
இல்ல, இது
இல்ல சார்,
நாங்கள் வந்து
தொடர்ந்து
அழைப்பு விடுத்தும் காலையில கூட்டத்துக்கு
salem மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் புள்ளி விவரமாக தெரியும் எந்தெந்த இடத்துல என்னென்ன பாதிப்புன்னு எனக்கு முழுசாக தெரியும்.
இல்ல, உங்க அழைப்பு வருதா சார் உங்களுக்கு?
நீங்களும் அடிக்கடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய நலன் காப்பதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்மாதிரியாக திகழ்ந்துட்டு இருக்குது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து மருத்துவமனைக்கு சென்று அங்கே இருக்கின்ற பணியை மேற்கொள்கிறார்கள். மேட்டூர் சட்டமன்றம் மேட்டூர் பார்க்குறாங்க, இன்றைக்கி salem தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே பார்க்குறாங்க, சங்ககிரி சட்டமன்றம் சங்ககிரி பார்க்குறாங்க, ஓமலூர் சட்டமன்றம் ஓமலூர் பார்க்குறாங்க, ஆத்தூர் சட்டமன்றம் ஆத்தூரில் பார்க்குறாங்க.
இப்படி எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தங்கள் தொகுதியில் இந்த கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்துவதற்கு மருத்துவமனைக்கு சென்று தகுந்த ஆலோசனை வழங்கி அங்கே இருக்கின்ற மக்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அது மட்டும் இல்லை, இன்றைக்கு மாண்பு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு ஏழைகள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் 3 வேளையும் இன்றைக்கு உணவு கிடைக்கும் என்பதற்காக சமூக கூடங்களில் உணவு தயாரித்து கொடுத்தோம். அதே போல் இந்த அரசு செயல்படுத்த வேண்டும். அதே மாதிரி அமைப்புச்சாரா தொழில் 17 அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் இருக்காங்க, 14 நலவாரி தொழிலாளர் இருக்கிறாங்க, தீப்பெட்டி தொழிலாளர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 35,65,000 பேர் இந்த தொழிலில் இந்த அமைப்பில் தொழிலாளர் பணிபுரிஞ்சு வராங்க. இவர்களுக்கெல்லாம் நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் நிவாரணத் தொகை, கொரோனா நிவாரணத் தொகை 2000 வழங்கப்பட்டது. அதே போல் அரிசி விலையில்லா, பருப்பு விலையில்லா, எண்ணெயெல்லாம் வழங்கப்பட்டது. அதையும் இந்த அரசு தொடர்ந்து வழங்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிவாரணத் தொகை, கொரோனா நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது, உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதையும் இந்த அரசு முறைப்படி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இதெல்லாம் அரசு.